வணக்கம் மக்களே. நாங்கள் வந்து காய்கறிகள், கீரை வகைகள், வெண்டைக்காய் எல்லா வகைகளும் நடுவோம் பார்த்தீங்களா, ஆர்கானிக் முறையில். அதில் இப்போ வந்து கீரை முளைக்க போட்டு கீரை நான் முளைச்சி வந்துருக்கு பார்த்துங்க. குட்டி குட்டியாக முளைச்சி வந்துருக்கு பாருங்க. வெண்டைக்காய் விதை போட்டு அதுவும் முளைச்சி வந்துருக்கு. பாருங்க, கொத்தவரங்காய் முளைக்க போட்டு அதுவும் முளைச்சி வந்துருக்கு. இது வந்து கேப்சிகம் மிளகு, சிகப்பு மிளகு, அதுவும் முளைக்க போட்டு நான் குட்டி குட்டியாக முளைகள் வந்திருக்கு. இதில் வந்து கத்தரி விதை, வழுதனை விதையெல்லாம் போட்டேன், அதுலேயும் குட்டியாட்டு முளை வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வந்து பயறு செடி காராமணி, அதுவும் விதை போட்டு அதுவும் முளைச்சி வந்தாச்சு. மிளகாய் தை அதுவும் முளைக்க போட்டு அதுவும் முளைச்சி வந்துருக்கு. இங்க பாருங்க, இங்கேயும் மிளகாய் தை, பயறு தை. இது வந்து பூண்டு குத்து வந்துருக்குது. இப்படி போட்ட விதைகளெல்லாம் முளைச்சி வந்துருக்கு. இதுபோல் நீங்களும் ஆர்கானிக் முறையில் இயற்கையாக செடிகள் வளர்த்து பயனடைங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.